இன்றைய அவ்யக்த சமிக்ஞை ஆன்மீக ராயல்டி மற்றும் தூய்மையின் பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். தூய்மை என்பது பிராமண வாழ்க்கையின் விசேஷ பிறவியின் விசேஷமாகும். பாபா சொல்றாங்க, தூய்மைங்கிறது பிராமண வாழ்க்கையுடைய அது விசேஷமான பிறவி. பிராமண வாழ்க்கை அதனுடைய விசேஷமே தூய்மை தான். தூய்மையான சங்கல்பம் தான் பிராமணர்களின் புத்திக்கு உணவாகும். தூய்மையான பார்வைதான் பிராமணர்களின் கண்ணின் ஒளியாகும். தூய்மையான செயல்கள் தான் பிராமண வாழ்க்கையின் விசேஷமான தொழிலாகும். தூய்மையான சம்பந்தம், தூய்மையான தொடர்புதான் பிராமண வாழ்க்கையின் மரியாதையாகும். இந்த மாதிரியான மகான் குணத்தை அடைவதற்கு தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டாம். பிடிவாதமாக தன்னுடையதாக ஆக்காதீர்கள். இந்த தூய்மை உங்களுடைய வாழ்க்கையின் வரதானமாகும். இந்த தூய்மை உங்களுடைய வாழ்க்கையின் வரதானமாகும். அச்சா, ஓம் சாந்தி.